அடுத்ததாக அல்லாஹு தஆலா சொல்கிறான், இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்களாக வாழ்பவர்கள், இதா ஹாத்தபஹுமுல் ஜாஹிலூன் காலு சலாமா, அவர்களோடு ஜாஹில்கள் பேச வந்தால் சலாம் என்று சொல்லி விட்டு போவார்கள். இபாதுர் ரஹ்மான்களிடம் ஜாஹில்கள் பேச வந்தால் அவர்கள் என்ன செய்வார்கள்? சலாமுன், உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும் என்று சொல்லி அமைதியாக போய்க் கொண்டிருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். ஜாஹில் என்றால் யார்? ஜாஹிலை பற்றி அப்துல் ஹமீத் கிஷ்க் என்று சொல்லக்கூடிய எகிப்தைச் சேர்ந்த ஒரு தாய் சொல்லும் போது சொல்கிறார், ரஜுலுன் லா யத்ரி அன்னஹு லா யத்ரி, ரஜுலுன் லா யத்ரி லா யத்ரி அன்னஹு லா யத்ரி. ஒரு மனிதனுக்கு தெரியாது, அவனுக்கு தெரியாது என்பதும் அவனுக்கு தெரியாது, இவன் தான் ஜாஹில் என்று சொல்கிறார். இப்படியான ஜாஹில் ஒருவன் நம்மோடு பேச வந்தால் உட்காரு விவாதம் செய்வோம், ஒப்பந்தம் போடுவோம் நிற்க கூடாது. அப்படி ஜாஹிலோடு பேசும்போது நம்ம இடத்தில் ஷைத்தான் வந்து நம்மை ஆக்கிரமிப்பதற்கு வழி இருக்கிறது. இதனால் அவனுக்கு அடிப்படைகள் தெரியாது. இப்ப உதாரணமா சும்மா ஒரு ரெண்டு தமிழ் சஞ்சிகைகளையும் ரெண்டு சீடியையும் கேட்டு ஒருவன் வந்து ஹதீஸ் சம்பந்தமாக என்னோடு விவாதிக்க வர வரப்போகிறேன் என்று சொல்கிறார். இப்ப நான் அவனோடு உட்கார்ந்து விவாதிக்கலாமா? அவனுக்கு நான் சலாம் என்று சொல்லிட்டு போற தவிர வேறு வழி இல்லை. ஏனென்றால் அவனுக்கு ஹதீஸ் என்றால் என்ன, ஹதீஸ் எப்போது சஹீஹாகும், எப்போது தஈஃபாகும், எப்போது பல பலவீனமான ஹதீஸ்கள் ஹசன் என்ற நிலையை அடையும், ஹதீஸினுடைய தரங்களை எப்படி பிரிப்பது என்பதற்குரிய விதிகள் எதுவும் அவனுக்கு தெரியாது. விவாதிப்போமா என்று வருகிறான் என்றால் எனக்கு புரிய வேண்டும் இவன் ஒரு ஜாஹில் என்று. இப்ப நான் அவனை நிறைய அவனையும் பேசவிட்டு நேரத்தை வீணாக்காமல் அவனிடத்திலே சொல்ல வேண்டியது அஸ்ஸலாமு அலைக்கும், போய் வாருங்கள், அல்லது நம்ம சைலண்டாக இருந்துவிட்டு போய் வர வேண்டியது. இப்ப ஜாஹில்களோடு உட்கார்ந்து பேசுவது என்பது இபாதுர் ரஹ்மான்களுடைய பண்பு கிடையாது. ஜாஹிலாக இருப்பவன் எப்படி வருவான் என்றால், எனக்கு மார்க்கத்தை சொல்லித்தாருங்கள், எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று வந்தால் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் இன்றைக்கு நிறைய ஜாஹில்களை நீங்க பார்த்தால் அவர்கள் ஆலிம்களுக்கு கற்றுக் கொடுக்க முயற்சி செய்வார்கள். இன்றைக்கு சமுதாயத்தில் நீங்க நிறைய பார்க்கலாம், ஜாஹில்கள் ஆலிம்களுக்கு கற்றுக் கொடுக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் ஆலிம் என்று ஏற்றுக்கொள்ளப்படுவது அல்லாஹ் அவருக்கு கொடுக்கிற தௌஃபீக். சில ஆலிம்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், மக்களால் நேசிக்கப்படுகிறார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு அடியானை அல்லாஹ் நேசித்தால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து சொல்லுவான், ஜிப்ரீலே, இன்ன அடியானை நான் நேசிக்கிறேன், நீரும் அவரை நேசிப்பீராக. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மனிதரை நேசிக்கிறார்கள். அதுக்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா மலக்குகளையும் அழைத்து, மலக்குகளே, இன்ன அடியானை அல்லாஹும் நேசிக்கிறான், நானும் நேசிக்கிறேன், நீங்களும் நேசியுங்கள் என்று சொல்லும் போது மலக்குகள் எல்லோரும் அந்த மனிதனை நேசிக்க ஆரம்பிப்பார்கள். அதனுடைய விளைவு என்ன? பூமியிலே பூமியில் உள்ள நல்ல மனிதர்கள் அவனை நேசிக்க ஆரம்பிப்பார்கள். பூமியில் உள்ள நல்லடியார்கள் அவனை நேசிக்க ஆரம்பிப்பார்கள். எல்லோரும் நேசிக்க மாட்டார்கள். யாரை நேசிப்பாங்கன்னு கேட்டா நல்ல மனிதர்கள் நேசிப்பார்கள். அப்படி நல்ல மனிதர்களால் நேசிக்கப்படக்கூடிய நல்ல உலமாக்களை இன்றைக்கு ஜாஹில்கள் மேடைகளில் நின்று இழிவுபடுத்துவதை பார்க்கிறோம். சிம்பிளா இழிவுபடுத்திட்டு போறாங்க. ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமை இழிவுபடுத்தக்கூடாது பொதுவாக. அவர் ஆலிமாக இருக்கலாம், ஆலிம் அல்லாதவராக இருக்கலாம். ஆனால் ஆலிம்கள் என்பவர்கள் இந்த சமுதாயத்தில் மிக முக்கியமானவர்கள். அந்த ஆலிம்களை சும்மா சிம்பிளா கேட்டோன்னே ஜோக்கா இருக்கு. ஏன்னா விவாதத்துக்கு வருவார் எங்களோட, இப்படி கேட்பாங்க, விவாதத்துக்கு ஏற்பாடு பண்றீங்களா, அவரோட எழுத்து மூலம் லெட்டர் வாங்கி கொடுப்பீங்களா, இப்படியெல்லாம் மேடைகளில் வெக்கம் இல்லாம பேசுகிறார்கள். அவன் பேசுறவனுக்கு ஒரு வெக்கம் வர வேண்டும். இவன் வெக்கம் இல்லாமல் பேசுகிறான் என்றால் இவன் யாரு? யாரு? ஜாஹில். அப்ப இவனுக்கு பேஸ்புக்ல எல்லாம் மத்தவங்க கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்க கூடாது. அவனை பார்த்துட்டு பரிதாபப்பட்டுட்டு விட்டுறணும் அந்த மெசேஜ. நம்ம மக்களும் கொஞ்சம் பேர் ஜாஹிலா என்ன செய்யறது, அவனுக்கு கவுண்டர், அவனுக்கு காமெண்ட்ஸ். இப்படியானவர்களை பார்க்கும்போது விட்டுட்டு போகணும். நீங்க யோசிக்கலாம், சில நேரங்கள்ல பேஸ்புக்கில் சில செய்திகள் வரும், குர்ஆன் சுன்னாவை புரிந்து கொண்ட சகோதரர்கள் அதுக்கு எதுவும் எழுத மாட்டாங்க. மேல நீங்க அதை செக் பண்ணி பாருங்க. குர்ஆன் ஹதீஸோட வாழக்கூடிய மக்கள் பெரும்பாலும் அதற்கு காமெண்ட்ஸ் எழுதுறதோ அல்லது அதற்கு கவுண்டர் ரிப்ளை கொடுக்கிறதோ எதுவுமே கிடையாது. அவங்க பார்த்துட்டு பாவம் என்று துவா செஞ்சுட்டு போவாங்க. அல்லாஹும்ம ஹதி. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குறைஷியர்களுக்காக வேண்டி என்ன சொன்னாங்க அல்லாஹ்ட்ட? அல்லாஹும்ம ஹ்தி கௌமி ஃபஇன்னஹும் லா யஅலமூன். யா அல்லாஹ், என்னுடைய இந்த சமூகத்திற்கு நேர் வழி காட்டுவாயாக. இன்னும் ஒரு ரிவாயத்தில் அல்லாஹும்ம மக்ஃபிர் லி கௌமி, என்னுடைய சமுதாயத்தை நீ மன்னிப்பாயாக, ஏனென்றால் அவர்கள் அறியாதவர்கள், ஜாஹில்கள், அதனாலதான் இப்படி பண்றாங்க. எனவே ஜாஹில்களை பார்த்து நமக்கு கோபம் வரக்கூடாது. ஜாஹில்களை பார்த்து நமக்கு பரிதாபம் வர வேண்டும். ஜாஹில்களுக்காக நம்ம அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் நமக்கு சொல்லி தந்தார்கள். இப்ப ஜாஹில்கள் நம்மோடு பேச வந்தால் என்ன செய்ய வேண்டும்? சலாமுன் என்று சொல்லிவிட்டு போக வேண்டும். இது இபாதுர் ரஹ்மான்களுடைய பண்பு என்று அல்லாஹ் சொல்கிறான். நம்முடைய ஆத்துஃபியத்தை, நம்முடைய உணர்வுகளை கொண்டு வந்து நம்ம முற்படுத்தக்கூடாது. சில நேரங்கள்ல சில சகோதரர்கள் வந்து சொல்லுவாங்க, ஏன் நீங்க அவங்களோட உட்கார்ந்து விவாதிக்க கூடாது?
நம்முடைய நிறைய உலமாக்கள் அவாய்ட் பண்ணிட்டே போவாங்க. அப்ப உடனே கொஞ்சம் பேர் இடையில இருந்து என்ன முடிவெடுக்கிறேன்டா, அவனோட ஒரு சின்ன பையன் விவாதத்துக்கு கூப்பிடுறான், அவனோட போய் விவாதிக்க முடியாத இவர் ஆலிமா என்று மக்கள் கேட்கிற நிலையை பார்க்கிறோம். அவர்கள் என்ன புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்றால், இபாதுர் ரஹ்மான்களாக நான் வாழ வேண்டும், எனவே ஜாஹிலோடு எனக்கு பேச்சு கிடையாது. ஜாஹிலை பார்த்தால் என்ன செய்ய வேண்டும்? அதாவது ஜாஹில் நம்மோடு பேச வந்தால் சலாம் என்று சொல்லிவிட்டு போக வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்றால், அவன் உங்களை விவாதத்திற்கு அழைத்திருக்கிறான், நீங்கள் ஏன் விவாதிக்கவில்லை என்று கேட்கிறீர்கள். கேட்டுட்டு நீங்க என்ன முடிவெடுக்கிறீர்கள்? இந்த ஆலிம் வழிகட்டில் இருக்கிறார், அந்த ஜாஹில் சத்தியத்தில் இருக்கிறார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹு தஆலா இந்த நிலையிலிருந்து நம்முடைய சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹு தஆலா சுருக்கமாக இங்கே சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று கேட்டால், இபாதுர் ரஹ்மான்கள் அவர்களோடு ஜாஹில்கள் உரையாட வந்தால் சலாம் என்று சொல்லி அவர்கள் ஒதுங்குவார்கள். அவர்களோடு போய் தர்க்கித்து அவர்களோடு சண்டை செய்து கொண்டிருக்க மாட்டார்கள் என்பதை அல்லாஹ் சொல்கிறான்.